வணக்கம், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது கொஞ்சம் முன்னாடி வந்த நியூஸ். ஸோ முக்கியமான அப்டேட்ஸுக்கு தயவு செஞ்சு சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்ன நியூஸ் அப்படின்னா, ஒரு 2 நாள் முன்னாடி யூடியூபர் இர்ஃபான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பார். அது என்ன அப்படின்னா, தனக்கு பிறக்க போகிற குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்ற அந்த gender reveal பண்ணுறதுக்காக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பார். அது வந்து பயங்கரமாக வைரல் ஆச்சு. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வயிற்றில் இருக்கிற குழந்தைங்கள் வந்து ஆணா பெண்ணான்னு பார்க்கறது வந்து சட்டப்படி குற்றம். ஆனால் இர்ஃபான் வந்து இதை வந்து துபாயில் பண்ணியிருக்காரு. ஆனால் அங்கே அலவுட் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்றைக்கி வந்து சுகாதாரத்துறை வந்து இர்ஃபான் மேலே நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன ரீசன் அப்படின்னா, இந்தியாவில் வந்து இந்த மாதிரி வயிற்றுக்குள்ளே இருக்கிறது ஆணா பெண்ணான்னு சொல்கிறது தப்புங்கிறதுனால சுகாதாரத்துறை இம்மிடியட்டாக வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து இர்ஃபானுக்கு சிக்கலான விஷயந்தான். ஏன்னா சமீபமாக 1-2 கார் ஆக்சிடெண்ட்டில் மாட்டினார். பட் ஆனால் எஸ்கேப் ஆகிட்டார். அவர் இது வரைக்கும் தன்னோட புகழ் பேரெல்லாம் வச்சு எஸ்கேப் தான் ஆகிட்டுருக்காரு. பட் இது வந்து இப்போ இந்த gender reveal பண்ணது வந்து உண்மையிலேயே தப்பான விஷயந்தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் சட்டத்திட்டங்கள் வந்து கடுமையாக வந்து கடைபிடிக்கணும். இந்த மாதிரி குழந்தைங்க விஷயத்துலலாம் சட்டத்திட்டங்களெல்லாம் கடுமையாக கடைபிடிக்கணும். ஆனால் இவர் துபாயில் போய் அந்த மாதிரி டெஸ்ட் எடுத்து, அதுவும் இந்தியாவில் வந்து வீடியோஸ் எல்லாம் போட்டு தனக்கு பிறக்க போகிறது வந்து ஒரு பெண் குழந்தை அப்படின்னு அவர் வந்து ரிவீல் பண்ணதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப மோசமான விஷயந்தான். ஸோ இந்த சட்டப்படி இவர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதான் என்னோட ஆசை. ஏன்னா இதை பார்த்து நிறைய பணக்காரர்கள் வந்து இந்த மாதிரி நிச்சயமாக இனிமேல் செய்வாங்க. ஸோ அது வந்து உண்மையிலேயே நல்லதுக்கு இல்லை. ஏன்னா வந்து பெண் குழந்தைகள் வயிற்றில் இருக்குன்னு தெரிஞ்சாலே நிறைய சாவுகள், நிறைய கொலைகள் வந்து இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் தடுக்கப்படணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆதரிக்கவே கூடாது. ஸோ நிறைய பேர் வந்து இர்ஃபான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரம் அவர் மேலே சட்ட நடவடிக்கையும் பாயணும், சரியான தண்டனையும் கிடைக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலம் நான் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ வீடியோ பார்க்குற நீங்களும் உங்கள் கருத்துக்களை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Have a good day. Bye bye.